அட்வான்ஸை பிடிங்க மாமா. நீங்கள் வேற போனால பிடிச்சி
இல்லை சார், இல்லை சார், சார் உங்கள் பிள்ளை இவ்வளோ அறுக்க மாட்டேன். இந்த குட்டி இறக்கி இல்லை சார், 13,000 13.
13ல இது அதிகம் பிடிங்க மாமா. ஆ பாத்தீங்களா
200 சேர்த்து விட்டுங்க.
என்னது? ஆஹா அவ்வளோதான். குட்டி நான் பாதி சின்ன குட்டி கிடக்கு. 500 முடிங்க.
இருந்தாலும் வாங்க முடியல. இந்த சைஸ்ல இருக்கு பாருங்க, வாழைப்பழம் மாதிரி இருக்குண்ணே, ரஸ்தாளி பழம் மாதிரி.
அவ்வளோதான் சொல்லிச்சு. இருக்கு இருக்கு இருக்கு
அப்படியே
மாமா. 1200 வச்சு முடிங்க மாமா. ஆ 1200 வச்சு முடிங்க. 1200 மாமா. ஆ 12 ரூபாய்க்கு தீருமா? ஆ நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை. இன்னைக்கு பல மாவட்டங்கள்லேருந்து பல பேர் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம எந்த முறையில் நம்ம குட்டிகள் வளர்ப்பு கிடாக்கள் வாங்கி கொடுக்குறோம், எத்தனை வாங்கி கொடுக்குறோம், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
கரெக்டாக தூக்குறாரு, கரெக்டாக தூக்குறீங்கள.
ஆ ஆமாம், அவங்க போய் பார்த்து சொல்லிட்டாங்க.
நண்பர்களே, சேலத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வரதராஜ் வந்திருந்தார். அவங்க அப்பா, அவங்க கூட அவங்க மாமா ஒரு 60 குட்டிக்கு மேலே கேட்டிருந்தாங்க. இவர் வந்து 28 குட்டி ஏற்கனவே தீர்ந்துருந்துச்சு, 12,700ன்னு. அப்புறம் சின்ன குட்டி இருக்குது, அதாவது தீர்ந்து அட்வான்ஸாக கொடுத்ததுக்கப்புறம் சின்ன குட்டி இருக்குதுன்னு ஒரு வியாபாரி அதை திருப்பி கொடுத்து வியாபாரிக்கும் சம்சாரிக்கும் சண்டையாக போச்சு. நம்மளை சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்கினாங்க. நம்ம ஏறி பார்த்து ஏற்றி போகிற குட்டியை நம்ம தான் பார்த்து, மாமா நம்ம தென்னாட்டு சிங்கம், நம்ம எப்போவும் நம்மளை சார்னு மரியாதை கூப்பிடுவார். அதனால் குட்டி எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கும். ஒரு 100 ரூபா கூடனாலும் நமக்கு கண்டிப்பாக லாபம் கொடுக்கும். அப்போ சேலத்து வரதராஜுக்கு தான் நம்ம பேசணும். நம்மளே ஒரு 4 குட்டியை 5 குட்டி ரொம்ப சின்ன குட்டியாக இருக்க நம்மளே பார்த்து எடுத்துட்டோம். பார்த்து எடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு முடிச்சு கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 வியாபாரத்தை முடியாமல் 4வது வியாபாரத்தை தான் முடிச்சு கொடுத்தோம். திருப்பி இவங்களுக்கு ஒரு 2 வியாபாரத்தை இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 குட்டி பக்கம் பிடிச்சி கொடுத்தோம். நீங்கள் இதில் முழுமையாக பாருங்கள், நம்ம எப்படி பேரம் பேசுகிறோம், எப்படி நல்லபடியாக வாங்கி கொடுக்குங்கிறத பாருங்கள்.
ஆமாம், நான் என்ன சொல்றேன், 12,700 600க்கு முடிஞ்சா?
700க்கு முடிச்சு 5 குட்டி 4 குட்டி 5 குட்டி வாங்கிக்க.
சரி, 7 குட்டி முடிஞ்சு. குட்டிக்கு 100 ரூபா வச்சுக்கோங்க.
அப்படியா?
ஆமாம், சரி சொல்லுங்க.
இப்படி சொன்னாலும் என்ன சார்? அதை விளக்க சொன்னீங்க, ஒரு மனுஷன் சொன்னா எதுக்கு
சரி
அது என்ன காது அறுத்துக்குது?
இறக்கி நான் வைக்க?
சரி.
எது
ஏங்க அது என்ன காது?
இல்லை, காது இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, கறிக்கு தான் வளர்க்க போகிறோம்.
இது வேற
இல்ல இல்ல, அது என்னன்னு தான் கேட்டேன்.
காது சில நேரம் அது அளந்து விழுந்திருக்கும்.
சாமி வாத்தியார் வாட்டார் வாங்க சார்.
ஆ சொல்லுங்க.
என்ன படக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டா சேர்த்து போட்டு அடிங்கன்ட்டேன்.
சரி தம்பி, மேலே வாப்பா, நீ வாப்பா, நீ வா, மேலே வா.
சரி வரட்டு
உன் அப்பா தீர்ந்தா தீராது.
என்ன அந்த ஆளு
சொல்லு பார்க்கலாம்.
நீ மறைச்ச. அதாவது குட்டி வந்து தரமானது வளர்ப்புக்கு ஆகும்.
வளர்ப்பு குட்டி தான் நாங்க கேக்குறோம்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி கழிச்சாச்சு
ஆ
மாமா. எவ்வளோனா தீரும்னு சொல்லுங்க மாமா. எவ்வளோனா தீரும்?
15 ரூபா நான் கொடுப்பேன்.
அது
கடைசியா மாமா தீர்ந்த மாதிரி சொல்லட்டுமா? ஆ 900 வச்சு முடிங்களா? 12,900. ஆ
போங்க சார், அந்த குட்டி எவ்வளோ போகும்?
ஆ மாமா 900 வச்சு முடிங்க மாமா. மாமா குட்டி அவ்வளோதான் மாமா.
இல்லை இல்லை, இறக்கி
ஆ என்ன இல்லை என்ன 900 வச்சு முடிச்சலாம்ப்பா.
விடு விடு விடு, வேணாம் வேணாம்.
நீ பேசு தம்பி. மாமா என்ன நீங்கள் பேசணும், அவர்கிட்ட பேசிக்கலாம், நம்ம பேசினா தீராது. இப்போ குட்டிக்கு 5 குட்டி கழிச்சிருக்கு, 200 ரூபா வச்சு கேட்டிருக்கு. சரியா
5 குட்டி எவ்வளோக்கு பேசுனது தெரியுமா?
மாமா? சரி மாமா, மாமா குட்டிக்கு 200 இருக்கலாம் மாமா, முடியும் மாமா.
இன்னும் அதோட போவேன். இல்லை நீ 200 500. ஆ சார் இந்தாங்க, நான் குட்டி இறக்க போகிறேன், இந்தாங்க.
5 ரூபாய்க்கு கீழே இல்லைங்கிறாரு.
ஆமாம்,
13 வருமா?
இதை போய் வெட்டுக்கிருக்காங்க.
எவ்வளோ ரவுண்டு வச்சிடலான்றாரு.
13.
பாதி
சரி மாமா விடுங்க, அவ்வளோதான். 13 விடுங்க மாமா. அப்புறம் நான் வரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், இல்லை ஆத்தாடி ஆத்தாடி,
ஆமா தீந்துருச்சு விடுங்க மாமா. அவ்வளோ அட்வான்ஸ் எடுப்பா. பார்த்தீங்களா எவ்வளோ மாமா முடிஞ்சு விடுங்க.
வேணாம் சார், வேணாம் சார்.
நாளைக்கு மாமா நான் வருவேன். 13 வச்சாச்சு விடுங்க. அவ்வளோ.
ஆமாம் 13 கொடுத்தாங்க.
ஏ அட்வான்ஸ் எடுங்கப்பா. விடுங்க மாமா விடுங்க. வண்டி ஏற்ற வண்டி நீங்கள் கூட்டிங்கன்னு நான் வந்தேன் மாமா.
இல்லை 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 இல்லை, நான் அந்த ஆளை பஞ்சாயத்து பண்ணணும்.
நீங்கள் மாமா ஆஹா அவர்கிட்ட நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொடுப்பா.
மாட்டானா இந்த கொடுங்க. அதை
ஏ கொடுங்க அப்புறம் அவரை அப்புறம் அவ்வளோதான். சீக்கிரம் கொடுங்க.
3 4 குட்டி பஞ்சாயத்து பண்ண முடியாது. இல்லை இல்லை சார், 13 இருக்கு இல்லை சார்.
ஆமாம் கொடுங்க.
அது என்ன இதில் என்ன 300 ரூபாய் அந்த குட்டியை நான் 5 குட்டியாக இருக்கிறியா? 5 தானே?
அட்வான்ஸை பிடிங்க மாமா. நீங்கள் வேற ஏன் போனால பிடிச்சி
இல்லை சார், இல்லை சார், சார் உங்கள் பிள்ளை இவ்வளோ அறுக்க மாட்டேன். இந்த குட்டி இறக்கி இல்லை சார், 13,000 15 ரூபா சொன்னேன்.
13ல இது அதிகம் பிடிங்க மாமா. ஆ பாத்தீங்களா 15 நீங்கள் வேற மாமா.
அப்போ அதை எடுத்துங்க, நான் அந்த இடத்துக்கு கொண்டு போங்க சார்.
மாமா ஒரு குட்டிக்கு 300 ரூபா போட்டுக்கோ மாமா.
அது நீங்கள் விளைக்கிறீங்களா சார்?
அதான் 300 ரூபா ஜோடி 600 ரூபா வருது மாமா.
என்ன இந்த 600 பறிச்சு அது எவ்வளோ விற்கும்?
மாமா அது ஒன்று 4 நாள் வந்துடும். எதுக்கு இது 10 நாள் வித்தியாசம் தானே மாமா.
எதுக்கு 4 நாள்
சூப்பர் குட்டி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கி
நீ குட்டியை வாங்க.
அட விடுங்க, அங்க பேசுறாங்க, நீ
மாமா.
நீ மறுபடியும் நோண்டு இருக்க.
பேச்சு. நாங்க என்ன சொல்லுங்கிறோம்?
ஏன்னா அதை பேசியாச்சு, நீ அது காது நொல்லெல்லாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நான் சொல்லல.
ஆமா
அவர் சொல்றதுக்கு அது பெரிய குட்டி குட்டி காட்டுறாரு.
நான் என்ன சொல்றேன்,
அது
அவர் அதை நான் பார்த்துக்கிறேன்.
15 ரூபா கொண்டு போங்க சொல்றேன்.
நீங்க சும்மா இருக்கணே. கொடுங்க மாமா. மாமா போயிட போறாங்க மாமா, புடிங்க மாமா.
15 ரூபா கொண்டு போங்க சார் சொல்றேன் நான். இல்லை சார், 15 ரூபா கொண்டு போங்க. உண்மையாக அதை இல்லாத எடுத்துக்கங்க சேர்த்து. நான் பேசுன மாற்றி மாற்றி பாரு. அது நானே எடுத்து போடு அடிச்சு.
சரி அதை ஒரு 200 குறைச்சி கொடுத்தீங்களா? 12.5க்கு அதனால எடுத்துக்கிறோம். 200 குறைச்சி கொடுக்கலா?
இந்த
ஓ ஆமா மாமா, 12,700க்கு வாங்கல, பேச இருக்கு ஏறல இல்ல. ஒண்ணு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க. புடிங்க மாமா. மாமா புடிங்க மாமா, விடுங்க அவ்வளோதான்.
எவ்வளோங்க? இல்லை சார், அதை சேர்த்துக்குங்க.
13 ரவுண்டா வந்துருச்சு.
சரி, அதை சேர்த்துக்குங்க.
அதை சேர்த்து எப்படி ரவுண்ட் வரும்? சும்மா இருங்க மாமா. ஆ ஏன்னு மாமா 12.
ஆ சேர்த்துக்க கொண்டு போங்க. சரி போ, கொண்டு போ.
ஆ ஆமா 12,700 நீங்கள் தான் முடிஞ்சுங்க.
உங்க சார் காசு அதை தூக்கி போடு.
அவ்வளோ. ஆ 500 அட்வான்ஸ் கொடுத்துருங்க.
ஆ இந்த உங்கள் தான் இருங்க, அதையும் சேர்த்து தூக்கி போடுங்க.
ஆ ஆ ஆ
200 குறைச்சிக்கிட்டு
மாமா பேசுனதே 700 என்ன விளாடுறீங்களா? தீர்ந்ததே 700, நாங்கள் 200 குறைச்சி வச்சுக்கோம். அவங்க கசன் தூக்கி போட்டு எவ்வளவு?
சரி, அதை தூக்கி போடு, அதை தூக்கி போடு, அதை 5 தூக்கி போட்டுப்பா.
தனியாக பேர பேசுறீங்களா? தனியாக வாங்கிக்கிறீங்களா?
ஆ ஆ நீங்கள் 12,500 200 குறைச்சிக்கிட்டு அதை சேர்த்து கொண்டுட்டு.
ஆ சரி 12,500க்கா?
ஆமாம், தூக்கி போ.
12,500 எடுத்துக்கோ. ஏப்பா அவரங்க தூக்க லாபம் தான் 200 கம்மி, தூக்கி போடுங்க.
4 ஊட்டி தூக்கி தூக்கி போடு, தூக்கி அதை 5 தூக்கி போடுறா.
கருப்பு கோயிலுக்கு நல்லா இருக்கும், தூக்கி போடு.
போகாதி,
ஆமாம் 12,000 தூக்கி போடு அண்ணா.
தூக்கி போடுறா.
இதுக்கு முன்னாடி சேலம் வரதராஜனுக்கு முடிச்சு கொடுத்தோம். அவங்க வந்து திருப்தி இல்லை, நம்மளுக்கு நல்லா பருங்குட்டியாக பண்ணாங்க. இதுதான் நம்ம தம்பி நத்தத்துப்பட்டி சிங்கம். இவன் வந்து எப்படின்னா தமிழ் விவசாயி அந்த சேனல்லே சொல்லியிருப்பான். இவன் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனே சொல்லியிருக்கான் ஒரு பேட்டியில் தமிழ் விவசாயியில், அதாவது இவங்க இப்போ படிக்கிற வாத்தியாரே சொல்லியிருக்காரு, நீ படிப்புக்கெல்லாம் லாய்க்கு இல்லைடா, நீ ஆடு தான் மேய்ப்பேன்னு சொன்னாராம்மா. அது இன்னும் என் கண்ணுக்குள்ளே நிற்கி. அதனால் இவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவன் ரொம்ப அதாவது ரொம்ப நேர்மையாக இருப்பான். இவன் வந்து குட்டி வியாபாரத்தில் நம்பர் 1ன்னே சொல்லலாம். இந்த வயசில் இவ்வளோ தெளிவாக யாரும் இருக்க மாட்டாங்க. குட்டி எல்லாமே பருங்குட்டி, எங்கே இருந்தாலும் சூப்பராக தூக்கிட்டு வந்துடுவான். எல்லாமே 17-18 கிலோ இருக்கும். நல்லா எல்லாம் நீட்டு போக்கு, எல்லாம் உங்களுக்கே தெரியும். நீங்கள் பாருங்கள், எல்லாமே ஒரு இன்ச்சு கொம்பு வந்தது தான். நல்லா எல்லாம் திடகாத்தமாக இருந்துச்சு. அது இவங்களுக்கு எல்லா வியாபாரியும் பார்த்துட்டு எதுவுமே பிடிக்கல. சண்டை எக்கச்சக்கமாக போட்டு ஒரே குழப்படியாகி தான் சேலம் நம்ம சப்ஸ்கிரைபர் முடிஞ்சிச்சு. பையன் பிரச்சனையில் கூட வந்தவங்க ரொம்ப இது பண்ணிட்டாங்க. வியாபாரிகளும் நம்மளை கொஞ்சம் சடைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு 13,900 முடிஞ்சிச்சு. நம்ம வந்து சந்தைக்கு வர்றவங்க முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் குட்டி வாங்கணுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணணும். நீங்கள் வந்து ஏன்னா ஏற்கனவே இப்போ பல பேர் நம்மகிட்ட புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. நம்ம தூரத்துலேருந்து வரவங்களும் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்க கூட ஈஸியாக வந்துட்டு போயிடுவாங்க. பெரும்பாலும் வர்றவங்களுக்கு நம்ம இந்த சேலம் இது உங்களுக்கு சேலம், ஈரோடு, நாமக்கல்ல ஒரே வண்டியில் 50 50 குட்டி பிடிச்சாங்கன்னா ரெண்டு பேரும் டிரான்ஸ்போர்ட் ஷேர் பண்ணுற மாதிரி பிரித்து கொடுப்போம். அப்படி தான் இந்த தடவையும் செஞ்சு கொடுத்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், சந்தையில் வந்து நம்ம பல பேருக்கு வரிசையாக காலையில் 6 மணிலேருந்து ஒரு 12 1 மணி வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். ஒரே சப்ஸ்கிரைபருக்கு 2-3 வியாபாரத்தை வாங்கி கொடுப்போம். அப்போ எத்தனை குட்டி புருவை கழித்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி வாங்கி கொடுத்து நல்லா தரமானதான் பொடி குட்டி இருந்தால் கழித்து தான் நம்ம கொடுப்போம். அதாவது 8 கிலோ குட்டி, 9 கிலோ குட்டி, 10 குட்டி, இது மாதிரி 10 கிலோ இருக்கிறதெல்லாம் நம்மளே கழித்து வெளியே ஏற்றிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்ம எவ்வளோக்கு பேசுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மன ஞாபகம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி எவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்குறீங்க. அதே மாதிரி கூட வந்த சப்ஸ்கிரைபர் வந்து வியாபாரிகிட்ட டோக்கன் சீட்டு ஒரு குட்டிக்கு 100 ரூபா, 50 குட்டினா 5000 ரூபா, 100 குட்டினா 10,000 ரூபா. இந்த இதை வாங்கி அவங்கள்ட்ட வாங்கி இல்லைன்னா அவங்களே சீட்டு கையில் எழுதி தருவாங்க. 100 குட்டினா 100 குட்டி, 50 குட்டினா எழுதி தந்துடுவாங்க. ஏன்னா வியாபாரியெல்லாம் போயிட்டாங்க, யார் என்னென்னு தெரியலன்னு சொல்லி நீங்கள் நம்ம ஆடுகளத்திட்ட வந்தீங்கன்னா நம்ம தீர்த்து வைப்போம். ஏன்னா நம்ம எல்லாரும் அப்படி நீங்கள் அதை நீங்கள் பொறுப்படுத்தி செய்யணும். ஏன்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைப் முடிச்சுன்னா அடுத்த சப்ஸ்கிரைபர் போயிடுவோம், நம்ம ஒரே பிஸியாக தான் இருப்போம். அதே மாதிரி நம்ம சொல்கிறதா இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். வந்த உடனே என்ன செய்யணும்னா, குட்டியை நம்ம பிடிச்ச உடனே 2 பேர் வரணும், பக்கத்தில் குட்டி பக்கத்தில் நிற்கணும். எத்தனை குட்டி இருக்குது அப்படியே வண்டியை நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதில் ஏற்றுற வரைக்கும் பார்த்துருக்கணும், எந்த வண்டியும் குட்டி மாறிடக்கூடாது. வியாபாரி முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா குட்டி அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். அதனால் அவங்க நீங்கள் வரத சப்ஸ்கிரைபரு அங்கேயே நின்று அவங்களுக்கு அந்த பணத்தை செட்டில் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு உடனே வண்டியில் ஏற்றிட்டு அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு நீங்கள் போய் அந்த பேட்டை காசுன்னு சொல்லுவாங்க, ஒரு குட்டிக்கு 100 ரூபான்னு சொல்லி, அது வியாபாரி தான் பொறுப்பு. சப்ஸ்கிரைப் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில வியாபாரிகள் சொல்லுவாங்க, அப்படி பேச வேண்டாம், உடனே நீங்கள் பார்த்து போயிருங்க. நிறையா பிரச்சனைகள் நம்மளுக்கு வருது. வரதவங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த குட்டியும் அவங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சு 13,900 முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வந்து நல்ல எல்லாமே பருங்குட்டிகள் தான்.
நம்ம வந்து எக்கச்சக்கமாக கிட்டத்தட்ட ஒரு 10 12 வியாபாரிக்கு மேலே நம்ம முடிச்சு கொடுத்தோம். 22 குட்டி, 50 குட்டி, 38 குட்டி, 42 குட்டி, 54 குட்டி, இப்படியே தான் நம்ம முடிக்கிறோம். அதனால் நம்ம எந்தெந்த குட்டி எவ்வளோக்கு முடித்தோம், எத்தனை குட்டி முடித்தோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. ஞாபகம் இருந்தாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். கூட இருக்க சப்ஸ்கிரைபரு அதை ஒன்று ஃபோனில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே அந்த கணக்கை முடிச்சிருங்க. இது வந்து நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு நம்ம இவன்கிட்ட பேசுனதை வச்சது. ஏன்னா நம்ம இவன்கிட்ட வந்து நம்ம வியாபாரிகிட்ட நம்ம பேசும்போது ரொம்ப குறைச்சும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து கடையிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம ரொம்பையும் குறைச்சா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஒரு லாபம் வரணும். வண்டி வாடகை ஒரு குட்டிக்கு இப்போ 100 குட்டி கொண்டு வராங்கன்னா ஒரு குட்டி மொத்தமாக 10,000 ரூபா டோக்கன் மட்டும் கட்டணும், ஒவ்வொரு குட்டிக்கு 1000 ரூபா போட்டு. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாடகை, அது மட்டும் இல்லாமல் போட்டி இருக்குது. அதனால தான் எட்டயபுரம் சந்தையில் உங்களுக்கு வந்து விலை அதிகமாகிறதுக்கு காரணம். வியாபாரிகளையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம இந்த போட்டியிலையும் நம்ம குறைச்சி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் நல்லபடியாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இதனால் இதுக்கு முன்னாடி விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம கொடுத்தோம். இப்போ கொஞ்சம் குறைஞ்சதுனால இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக வாங்கி கொடுப்போம். இனி வரத்து அதிகமாக இருக்கும். இது நல்லபடியாக சேலம் அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து நல்லா மயிலம்படியாக கேட்டிருந்தாங்க, நல்லா கலராக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நல்லபடியாக நம்ம முடிச்சு கொடுத்தோம். நம்ம ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வித்தியாசம். இந்த கோயம்புத்தூர்ல வந்த ஹுசைனை வந்து அவர் வந்து எதுவுமே பேசலை. நம்ம அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கருப்பிட்ட முடிச்சு கொடுத்தோம். நீங்கள் பாருங்கள், நீங்களே நம்ம எப்படி முடிக்கிறோன்னு.
முடிச்சிடலாமா?
ஆ,
இருங்க சார், காலையில் போயிடலாம். நீங்கள் தள்ளி விட்டுலாம். ரெண்டு குட்டி தானே முடிச்சிடும்.
ரெண்டு குட்டியை போய் எங்கே?
வியாபாரம் ஒன்று தள்ளி விட்டேன். சரி விடுங்க, அவ்வளோதான், தள்ளி விடுங்க. இது இந்த இது இது புருவையில் சேருமா? எது சேரும் புருவையில்?
ரெண்டு குட்டி பொடி குட்டி தான் போட்டு விடு.
இது பொடி குட்டி கழிச்சு வாங்கலாமா?
இந்த இருக்கு பாருங்க பொட்டை குட்டி.
ஆ ஆ சரி, இதுவும் புருவை.
இந்த குட்டியும் இன்னொரு குட்டி இருக்கு.
இது புருவை தானே? இது புருவை.
அந்த பொடி குட்டி இது, அந்த ரெண்டு பொட்டை குட்டி.
ம் சொல்லுங்கள், வேலை சொல்லுங்கள்.
என்ன பொட்டை குட்டி சேர்த்தேன்.
கழிச்சு சொல்லுங்கள் புருவை. இருந்து அழகாக விற்றுட்டு போகலாம். மணி 6:30 தானே ஆகுது. நீங்கள் அப்புறம் என்ன சீக்கிரம் வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறீங்க? ரெண்டு புருவை விற்றுட்டு போவாங்க, கறி கடைக்காரர் வருவாங்க. சொல்லுங்கள், அவங்க பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்காங்க.
சரி,
சொல்லுங்கள் சொல்லுங்கள், வேலை வைங்க.
ரெண்டு பொட்டை குட்டியை ஒதுக்குனீங்கன்னா
சரி சரி விற்றுட்டு போங்க.
சரி 13,600 கொடுங்க.
அவ்வளோ தீர்ற மாதிரி சொல்லுங்கள்.
ரெண்டு குட்டியை ஒதுக்கிட்டீங்க, நான் அதுக்கு தான்.
நம்ம எப்போ அப்படி தானே பேசுவோம், கடாக்கு தானே பேசுவோம். ம் தீர்ற மாதிரி சொல்லுங்கள்.
சரி 100 ரூபா குறைச்சிக்குங்க.
ம்
13 ரூபா கொடுங்க. 13,500 கொடுங்க.
அவ்வளோதான் தரும். தீர்ற மாதிரி சொல்லுங்கள் தங்கம், வாங்குற மாதிரி சொல்லுங்கள்.
நான் உங்கள்கிட்ட பக்கத்துலன்னு சொல்கிறேன். இப்படி குட்டியெல்லாம் நீங்கள் வலுவழுப்பு இப்படி குட்டி கிடைக்காது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம். நீங்கள் ஆ ஆ
சுத்தமான குட்டி, பேத்தல் உடச்சல் இல்லை, சுத்தமான குட்டி இது.
ம் ம் சரி, 500 முடியுமா?
நல்லா உண்டாங்க
12,500. ஆ
குட்டி. உங்களுக்கு ரெண்டு குட்டி ஒதுக்குறீங்களே.
ரெண்டு குட்டி ஒதுக்கலை. இங்கே 1 2 3 4 5 6 7 குட்டி கிடக்கு.
கேட்குற மாதிரி சொல்லுங்கள். 500 நல்ல குட்டினாலும் கணக்கு தானே, எடைக்கு தானே மாதிரி வரும்.
குட்டி நல்ல குட்டி,
ஆ சொல்லுங்கள். அப்புறம் அவ்வளோதான்.
குட்டி தரமான குட்டி. நீங்கள்
நம்ம எங்கே இருங்க கணிச்சு தான் உங்கள்கிட்ட அப்படி தான் வாங்குவோம், அதுக்கு மேலே வாங்க மாட்டோம். 500 முடிங்க, அவ்வளோதான்.
200 ரூபா சேர்த்து விட்டுங்க போங்க.
என்னது? ஆஹா அவ்வளோதான். குட்டி நான் பாதி சின்ன குட்டி கிடக்கு. 500 முடிங்க.
இருந்தாலும் வாங்க முடியல. இந்த நைஸில் இருக்கு பாருங்க, வாழைப்பழம் மாதிரி இருக்குண்ணே, ரஸ்தாளி பழம் மாதிரி.
சரி அவ்வளோதான் சொல்லிச்சு. இருக்கு இருக்கு இருக்கு. ம் அதான் அதை கழிச்சு தான் வச்சுருக்கு.
இந்த குட்டி வந்து பொட்டை குட்டியை கழிக்கிறீங்களே, குட்டியை பாருங்க, சொட்டவர் மாதிரி இருக்கும்.
ம் நீங்கள் பக்ரீத்துக்கு சில தான் நிப்பாட்டிக்கலாம்.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ தூசி
நீங்கள் கறிக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு எது உங்களுக்கு இந்த மாதிரி பக்ரீத் இந்த கலராக இருக்கா இதெல்லாம் நீங்கள் பக்ரீத் நிப்பாட்டிக்கலாம். இந்த
அதெல்லாம் பிடிச்சி பாருங்க.
மாதிரி குட்டியில் பக்ரீத் போட்டுக்கலாம். இந்த இருக்குல்ல, எதுவும் பக்ரீத் போட்டுக்கலாம். சரி அவ்வளோதான் முடிஞ்சு. என்ன அட்வான்ஸ் கொடுங்க. ஆ அதை சேர்த்து தான் 2 புருவையை கழிச்சிட்டாங்க.
ரெண்டு குட்டியை ஒதுக்கிவிட்டார்ல இவர் வந்தால் ரெண்டு பொட்டை குட்டி ஒதுக்கிவிட்டார்ல அவர் சேர்த்து.
ஆமாம். ஆ ஏ குட்டி இல்லை, நோய் இல்லை, நல்ல குட்டி தான், முடி உதிரும்.
நோய் இல்லை அதுக்கு, அந்த ஒரு பூச்சி மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
ம் அது பிரச்சனை கிடையாது. ஏ எத்தனை குட்டி இருக்குது கருப்பு?
அதில் 500 23 குட்டி, 23 குட்டி மொத்தம்.
23 குட்டி. சரி சரி. ரெண்டை கழிச்சு புருவையை கழிச்சு புருவையை கழிச்சு.
ஆ அது கழிச்சுங்க, கழிச்சு.
சரி சரி. 2500. ஆ 12 ரூபாய்க்கு தீருமா? ஆ சரி ஒரு 100 ரூபா தீர்த்துருங்க. ஆ நான் மாமா
நண்பர்களே, மதுரையிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அருண் பாண்டி வந்திருந்தார். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சில சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கண்ட்ரோலில் விட்ருவாங்க. இந்த ப்ளூ சட்டை, இந்த கழுத்தில் துண்டு போட்டுக்கிற அந்த குனிஞ்சர் அவர் தான் அருண் பாண்டி. அவர் வந்து ரொம்ப அவருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. அது எனக்கு நான் சந்தோஷம்தான். ஆனால் ரொம்ப நாலேஜ் அதை பற்றி அறிவு இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா சந்தையில் வந்து இந்த குட்டி நம்ம இப்போ இவ்வளோ தான் இட மதிப்பு போகும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து குட்டியை வாங்கி ஜெயிக்க முடியும். கூட 100 ரூபா இருக்குன்னு யோசிச்சோம்னா கண்டிப்பாக அடுத்த ஆள் கை மாறிடும். இவங்க வந்து இவர் வந்து ரொம்ப அனுபவசாலி, கிட்டத்தட்ட 40 வருஷம் இதில் தொழிலில் இருக்கார். இவங்க வந்து தலையாரி டீம், அவங்கெல்லாம் ஒரே டீமு. இவங்ககிட்ட நம்ம குட்டி குறைச்சி வாங்கணும்னா அது சாத்தியமே இல்லை. ஏன்னா எட்டயபுரம் சந்தையில் விலை தெரியும். ஏன் அந்த விலை இருக்குன்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சந்தையில் பயங்கர டிமாண்டு. ஆனால் இது நம்ம கொடுக்குற அளவுக்கு, அதாவது சந்தைங்கிறது ஒரு ஏலம் எடுக்கிற மாதிரி தான். இந்த பொருளோட மதிப்பை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோக்கு எடுத்தால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ஆடுகளும் கண்டிப்பாக அதில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும், உங்களை ஜெயிக்க வைக்கும். நீங்கள் இது வந்து ஒரு குட்டி 100 ரூபா கூட இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த தலையாரிட்ட இந்த மாதிரி நல்ல ப்ரீடு வாங்கி வளர்த்தவங்களுக்கு நல்லா தெரியும்.
முடிங்க மாமா, கார் தானே மாமா? கார் குட்டி தானே?
இது வந்து அவங்க ஒரு 12 ரூபா தான் அவர் சொன்னார். அதுக்கு மேலேனா வேணாம் கேட்காதீங்க, ஒரு 100 ரூபா வச்சோன்னா முடிங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு.
சரி பாருங்க, ஏன்னா ஒரு 100 ரூபா வச்சு முடிங்க மாமா. 1200 மாமா.
அப்போ நாம் என்றைக்குமே சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வோம், நம்மளாம் செய்ய மாட்டோம்.
100 12,200 வைங்க மாமா. 12,200.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு அந்த சொல்லிட்டாருன்னா நம்ம அதுக்கு பேசி பார்ப்போம். ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம ப்ரூஃப் நிரூபித்து காட்டணும்.
சரி தீரமா தீர்த்து விடுங்க.
நமக்கு எவ்வளவோ நம்ம எப்படிலாமோ சொல்லி பார்ப்போம், பக்கத்து வியாபாரி கூடுவோம், எல்லாம் சொல்லி பார்ப்போம்.
12,200 கேட்டாச்சு, முடிங்க, தீர்க்க மாட்டேங்கிறாரு.
ஆனால் முடிக்க மாட்டாங்க. அவங்களும் பக்கத்தில் அவங்க வந்து தீர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 12,300 அந்த மாதிரி 400 தீர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக ஆடுகளத்துக்கு உதவி செஞ்சு முடிச்சு கொடுப்பாங்க.
16 ரூபா நீங்க சொல்லுங்க மாமா. மாமா இல்லை அவ்வளோ வேண்டாம், அவ்வளோ வேண்டாம்.
தீராது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்களே பக்கத்தில் உள்ளவங்களே செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடுகளத்துக்கு எல்லா வியாபாரிகளும் வந்து நம்ம ஒரு ரேட்டு போட்டால் கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாங்க.
இப்போ 300 போட்டு எடுத்துருமா?
அது தீரலை.
நல்லபடியா போயிட்டாங்க சாமி.
குட்டி அழகான குட்டியா?
குட்டி அழகான குட்டி தான், இல்லைன்னு இல்லை.
இதுக்கு என்ன குட்டிக்கு என்ன குறைஞ்ச
ம்
ரேட்டு ஆனால் ரொம்ப
வியாபாரம்?
ரேட்டு பொடிசு
ஆ
சரி, 500 500 போட்டு 6 6.
இருக்குண்ணே.
இல்லை இல்லை இல்லையா
மாமா 300 போட்டு முடியும் மாமா.
10 கிலோ 8 கிலோ இருக்கும்ண்ணே.
மாமா அவங்க
வச்சு என்னண்ணே செய்ய?
தம்பி, 12 கிலோ நீ அழகு போட
ஆ ஆ.
ஏய் வரும்ண்ணே.
மாமா அது 4 குட்டி தானே மாமா, மற்ற எல்லாமே கார் குட்டி தானே மாமா.
இது 14 கிலோ வரும், இது 14 கிலோ வரும், வராதெல்லாம் சொல்லலை நானு.
ஆ ஆ
இது எத்தனை கிலோ வந்துடும்? நீ எல்லாத்தையும் ஆவரேஜ் போடுறப்ப பாரு.
சரி மாமா 300 வச்சு முடிங்க மாமா.
இல்லைம்மா இல்லை
மாமா வாயை முடிங்க. ஆ 500 அந்த இருக்குல்ல,
500 ரூபா
இந்தாங்க இந்த இருக்கு அட்வான்ஸ், அந்த அட்வான்ஸ் கையில் இருக்கு.
500 அட்வான்ஸா எப்படி? ஆ ஆனால் அட்வான்ஸ் வேணால் 500 கொடுங்க. என்ன வேணா.
12,200 தான் மாமா, விடுங்க.
ம் ஆ
சரியா சரியா சாமி, நல்லபடியா போயிட்டு வாங்க சாமி. எனக்கு கட்டாது
தம்பி 100 ரூபா மாமா, 100 ரூபா வச்சு கொடுங்க முடியுங்க மாமா. மாமா அவ்வளோதான் மாமா, அதுக்கு மேலே மாமா அது மாமா சராசரி போட்டாலே 13 தான் மாமா வரும் உயிரடைக்கு.
இல்லை, எங்களுக்கு கட்டாது மாமா. நான் வாங்க இருக்கட்டும். ஆ இருக்கட்டும்,
மாமா பாதி 60 நாள் குட்டி இருக்குது, 70 நாள் குட்டி இருக்குது, அவ்வளோதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
விடுங்க முடிங்க.
இல்லை
ம்
இல்லை, 12,300
மாமா அங்கே போயிட்டு தானே வந்திருக்கோம்.
இல்லை சரி சரி இருக்கட்டும், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ முடிங்க முடிங்க.
அவ்வளோதான் வராது.
ம்
12,300.
அதே அதிகண்ணே,
சரி இந்தாங்க.
ம் ம்
300ன்றது அதிகண்ணே.
சரியா சரியா
ஏ மாமா
வேணாண்ணே,
சரியா சாமி, சரி
ஆ
நானும் தம்பி தொழில் பண்றது
போயிட்டு வாங்க.
அதான் கேட்க, அதுதான்.
ஜெயிக்க முடியாது சரியா?
ஆமாம் சரி 12 300 முடிங்க.
நானும் வச்சு போட்டு
இல்லையா?
குட்டிக்கு 100 ரூபா விடுங்க.
இல்லைண்ணே, நான் சொல்றதுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் நீங்கள் 15 கூட சொல்லுவீங்க மாமா, நம்ம வாங்கிட்டு போய் லாபம் பார்க்கணும்ல ஆள்.
ஆ
சீக்கிரம் சொல்லுங்க, நிறைய இடத்துக்கு போகணும் மாமா, சொல்லுங்கள்.
சரி போயிட்டு வாங்கம்மா.
ஆ போயிட்டுங்கிற முடிச்சுட்டு தானே போகணும். சரி நீங்களும் கேளுங்க, நான் கடைசி எவ்வளோ?
இல்லைண்ணே,
ஆ
சரி சரி
விடுண்ணே விடுண்ணே.
மாமா இவ்வளோ தூரம் இறங்கி வச்சாச்சு, 300 வந்து இறங்கி வந்தாச்சு.
சரி மாமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
ஓ, அடுத்து வரணும்ல, இதோட முடிகிறதா?
ஆ
வரணுமாம்மா, வரணுமா? நாங்களும் முதல்
முடித மாதிரி
மாமா நான் வந்திருக்கோம்,
போயிடுவோம்மா.
நீங்கள் முதல் போங்க.
இல்லை ஆமாம், போன வாரம் வந்து இல்லை, போன வாரம் வந்து தம்பி வீட்டு வெட்டினி இல்லை.
நம்ம வந்திருக்கோம்மா, முதல் வந்திருக்கோம். ஆமாம் சரி சரி பாருங்கள்.
இந்தாங்க. அப்படி இல்லை,
முடிங்க மாமா முடிங்க.
முடிக்கிறது தான், முடிக்கிறதுக்கு நீங்கள் விளையாட கீழே பழக்கல.
ம் ம்
சரிண்ணே, அப்பா வேணான்றானே, இருக்கட்டும், பார்த்துக்கிறோம்.
மாமா சரி.
இது நம்ம கோயம்புத்தூர் ஹுசைனுக்கு தான் முடிச்சு கொடுத்தோம். நம்ம 12,300 வரைக்கும் கேட்டு அவர் வேணான்ட்டார். நம்ம பழைய சப்ஸ்கிரைபரு. அதனால் இவர் எனக்கு வேணும் அப்படி, இது நல்லா இருக்குது எனக்கு முடிச்சு கொடுங்கன்னாரு. நம்ம அவங்க 13க்கு மேலே தான் சொன்னாங்க. நம்ம ஹுசைனுக்கு வந்து குனியமுத்தூர் கோயம்புத்தூர் அந்த ஹுசைனுக்கு வந்து நம்ம 12,500ன்னு இது தீர்ந்துச்சு. ஒரு 100 ரூபா கூடனாலும் உங்களுக்கு நல்ல ப்ரீடு.
ஆ
ஹுசைனுக்கு தம்பி அருண் பாண்டி சொன்னதில் 100 ரூபா ஏன் வச்சோம்னா, அவர் திருப்பி அடுத்த வாரம் 30 குட்டி வாங்க வரணும்னா ஒரு குட்டிக்கு 300 ரூபாய்க்கு மேலே ஆகும். அதை கருத்தில் வச்சு தான் நம்ம 100 ரூபானாலும் முடிச்சு கொடுத்தோம்.
எது சேத்தன மாதிரி?
நம்ம கொஞ்சம் ஜெயிக்கிறது கஷ்டம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக கொண்டு வரலாம். சந்தையில் நல்லா எட்டயபுரம் கறிக்குட்டி மாதிரி நல்லா டாப் ப்ரீடு தான். நம்ம சப்ஸ்கிரைபரை பக்ரீத்து வளர்க்குறதுக்கு ஒரு வாசுதேவன் வந்து மைதி நம்ம பேர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இது முடிச்சு கொடுங்கன்னு கேட்டார். அவங்க வந்து சொன்னது வந்து 26க்கு மேலே, நம்ம கேள்வி வச்சது வந்து 20,500 21 வரைக்கும் கொடுத்தோம். அவங்க வந்து இல்லை நீங்கள் வெளியே போயிருங்க அப்படின்ட்டாங்க. நமக்கு தெரியும் இது தீராதுன்னு. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைப் கேட்க சொன்னாங்க.
ஆனால் அதே மாதிரி நம்மளும் அவங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுத்தோம், அவங்க பெரிய குட்டியாக வளர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பெரிய குட்டிலாம் இப்போ பக்ரீத்துக்கு பிடிச்சா கட்டுப்படி ஆகாது. ஏன்னா இப்போவே இது 30 கிலோ இருக்கும். இது கண்டிப்பாக இப்போ உள்ளது 23க்கு கீழே தீராது. ஏன்னா இது கறி மதிப்புக்கே 15 கிலோ இல்லை.
வாசுதேவன் மைதிங்கிறது வந்து நம்ம சொந்தக்காரர் மட்டும் கிடையாது, சப்ஸ்கிரைபரும் கிடையாது, ஒரு நல்ல மனிதர். ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். காலைல 3 மணிக்கு நம்ம கூட கிளம்பி வந்து குட்டி நான் நல்லா இருந்தால் பிடிப்போம், நீங்கள் நான் பார்க்குறேன்னாரு. நம்ம ரொம்ப பரபரப்பாக நம்ம 3 மணிக்கு பை பண்ணி நம்ம கூட வந்தார். நம்ம 12 1 மணி வரைக்கும் சாப்பிடாம இருப்போம். அவரும் சாப்பிடாம கூட தண்ணி கூட குடிக்காமல் கூடயே இருப்பார். வியாபாரம் ரூபா வாங்க குட்டி மேலே ஏற்ற வைக்க கூடயே இருப்பார். இந்த கோடுபட்ட லெஃப்டில் நிற்கிற வெள்ளை சட்டை தான் மைதீன். ரொம்ப டீசெண்டானவர். அதாவது மேனரிசம் சொல்லுவாங்க, அது இவர்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டேன். இவர் இப்படி இருந்தால் மனிதர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கூட இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது வாரமும் நம்ம ரொம்ப பிஸியாக இருந்தனால சரி பொட்டுக்குட்டி வந்து இப்போ எல்லாம் மயிலம்பாடி தான் எட்டயபுரத்தில் பிஸியாக இருக்காங்க. பொட்டுக்குட்டி ஒரு 10 மணிக்கு வாங்கலான்னு போனோம்.
பார்த்தா எல்லாமே வந்து ரொம்ப கார் குட்டியாக இருக்குது. அதாவது 11 கிலோ 12 கிலோ அப்படிலாம் 30 கிலோ கறி குட்டியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு விளாத்தி குளத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 75 குட்டி இருக்குனாரு. குட்டி சரியில்லை, வீடியோவில் சுமாராக இருந்துச்சு. சரி 75 குட்டி இருக்குல்ல, ஒரு 30 குட்டி இவருக்கு பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கலான்னு போகிறோம். அப்போ தான் ஒரு வியாபாரி இவனுக்கு நல்ல குட்டியை மட்டும் ஒரு 40 குட்டியை தூக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 குட்டி ஒன்றுக்கு ஆகாத குட்டியை போட்டாங்க. 4 மாதம் வளர்த்துருக்காங்க, எதுவுமே வந்து கறி பிடிக்கலை, எல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நம்ம இவருக்கு எப்படியாவது முடிச்சிடணும்னு சொல்லி இந்த வாரமும் இவருக்கு எதுவுமே அமையலை. அதே மாதிரி கார் குட்டிகளும் கறி குட்டிகளும் தான் வந்துச்சு எட்டயபுரம் சந்தையில். அதாவது பக்ரீத்துக்கு வளர்க்குறதா இருந்தால் இன்னும் 8 மாதம் இருக்குது. ஒரு 20 கிலோலேருந்து 25 கிலோ வரைக்கும் பிடிச்சா கரெக்டாக இருக்கும், நம்ம லாபம் இருக்கும். அதனால் இந்த குட்டியை நம்ம வந்து ஒரு கடையிலேயே நம்ம போகிற நம்ம சப்ஸ்கிரைபரு அவங்க நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. போகிற வழியில் அவங்களுக்கு அதை பிடிச்சி கொடுத்துருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 குட்டி, நல்ல தரமான குட்டி, எல்லாம் சராசரி 25 கிலோ இருக்கும். ஒரு 15,300க்கு தான் ஜோடி முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒன்று போல் இல்லாமல் பக்ரீத்துக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாசமான பொட்டு குட்டினா வாங்குறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம நண்பர் மைதீன் அவருக்கு முடிச்சு கொடுத்தது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் தோப்பில் வந்து இறக்கியாச்சு. இது போக நம்ம பக்கத்து பண்ணையிலே ராமநாதபுரம் கணேசன் சொல்லி அவர்கிட்ட குட்டி அவர் பண்ணையில் வந்து இறக்கியாச்சு. அவர் ஒரு 46 குட்டி, அதுவும் வந்து ஜோடி வந்து 13,500, அது வந்து ஒரு 13.5க்கு முடிஞ்சிச்சு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு தேவையான ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்தோம். நீங்கள் குட்டி பிடிக்க வரக்கூடியவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக்கிங் பண்ணணும்.
ஆமாம், அதான் வாங்கியிருக்கு.
ஏன்னா ஏற்கனவே எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. நீங்கள் புக் பண்ணுறவங்க அடுத்த வாரத்துக்கு தான் கணக்கு எடுக்கப்படும். புக் இந்த நம்ம சொன்ன தகவலெல்லாம் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமாக நம்ம வந்து குட்டிகள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு தேவையான தீவனங்களும் நம்ம குட்டி நம்மகிட்ட பிடிச்சிட்டு போகிறவங்களுக்கு மட்டும் தீவனமும் அதுக்கு தேவையான லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக் எல்லாம் கொடுக்குறோம். அதுக்கு மருந்து வகைகள், அதுக்கு ஆலோசனைகள் எல்லாமே கொடுப்போம். எல்லாத்துக்கும் கொடுக்குறதில்ல, ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ பேருக்கும் கொடுக்க முடியாது. வந்தவங்க குட்டி பிடிச்சிட்டு போன அத்தனை பேருக்கும் முழுமையான ஒரு ஆலோசனையும் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் செய்யப்படும்.
முடிஞ்ச அளவுக்கு சந்தையில் வரும்போது சந்தையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சொல்கிற விஷயங்களை கேட்டு அதுபடி நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா சந்தையில் வந்து நீங்கள் வந்து பேட்டா காசு வந்து கட்டுற மாதிரி வரும். அதை நீங்கள் தவிர்த்துருங்க. எந்த வியாபாரத்தையும் பேட்டா காசு கட்ட தேவையில்ல. குட்டிக்கு 100 ரூவா, குட்டியை கொண்டு வரவங்க தான் கட்டணும், நம்ம கட்ட தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு சந்தையில் குட்டி உயிரடைக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து 15 கிலோ இருக்குன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் வந்து இல்லை 10 கிலோ 15 கிலோ தான் இருக்குங்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. இன்றைக்கி சேலக்காரங்களுக்குலாம் நம்ம வந்து ஒரு 3 வியாபாரத்தை சண்டை போட்டு வாங்க முடியல, 4வது வியாபாரத்தை தான் வாங்கி கொடுத்தோம். அவங்களும் எனக்கு நஷ்டம் தான் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கிற லாபம்லாம் அவங்களால போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளை வருத்தப்பட்டாங்க. நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.